Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி சந்தையில். இப்போ நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை கூடு. இங்க இந்த சந்தைக்கு எப்படி வரதுன்னா, புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க கோபிச்செட்டிப்பாளையம் போற பஸ், எந்த பஸ் ஏறினாலும் இங்க குன்னத்தூருக்கு இந்த வழியை தாண்டி தான் போகும். கோபி அது கோயம்புத்தூர்ல இருந்து வர்றவங்க பெருமாநல்லூர் கூட வந்து வரலாம். இல்ல நீங்க நேரா குன்னத்தூர் வர கூட பஸ் இருக்கு. அப்படி கொஞ்சம் இப்படி வந்துக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகள் வந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா கோம்பை அப்படி மாதிரி மெலினோசன் முயல் எல்லாமே இங்க வந்துட்டு இருக்கு. நாம பாத்தீங்கன்னா எல்லாமே வீடியோ எடுத்து காட்டுறோம். எல்லாமே ஒரிஜினலும் வருது, கொஞ்சம் கிராஸ் குட்டிகளும் வருது. நீங்க பார்த்து வாங்கிக்கங்க. எல்லா நாய்க்குட்டிகளையும் நம்ம காட்டுறோம். என்ன விலையில இருந்து இருக்குது, என்ன ரேட்ல இருக்கு, எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் இங்க அதிகமா கிடைக்குது நம்ம வீடியோல காட்ட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த குன்னத்தூர் சந்தை கூடும். திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை தான் வர முடியும். கண்டிப்பா வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நண்பர் மொடக்குறிச்சியில இருந்து வருவார். ஈரோடு மொடக்குறிச்சியில இருந்து ராஜபாளையம் பப்பீஸ் கொண்டு வந்திருக்காரு. எத்தனை நாள் பப்பீஸ்னு கேட்போம். வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் ஓகே, உங்க பேர் சொல்லிருங்க.
அண்ணா என் பேர் சஞ்சய்ங்கண்ணா.
சஞ்சய். அப்படி என்ன விசிட்டிங் கார்டுல வச்சிருக்கீங்க?
நம்ம ஆமாங்கண்ணா, நம்மளது கார்டு போட்டாச்சுங்கண்ணா.
ஆ
ஃபார்ம் லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்குங்கண்ணா.
அப்படிங்களா? ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
சரி, நம்ம ஃபார்ம்ல என்னென்ன டாக்ஸ் எல்லாம் இருக்குங்க?
அண்ணா நம்மள்ட்ட டாவர்மேனு, ஜெர்மன் செப்பர்டு, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் கோம்பை, கிரேடன்ல இம்போர்ட் லைன் வரைக்கும் கிடைக்குங்கண்ணா.
ஆ ம் என்ன சொல்றீங்க? அதெல்லாம் கிடைக்குமா?
எல்லாமே கிடைக்கும். பேப்பர் மைக்ரோஷிப்போட கெனல்ஸ் கிளப் ஆஃப் இந்தியாவோட ரிஜிஸ்ட்ரேஷனோட கொடுத்துர்லாங்கண்ணா.
ஆ Super super. இப்போ கரண்ட்ல என்னென்ன இருக்குங்க?
அண்ணா இப்போதைக்கு ராஜபாளையம் சிப்பிப்பாறை கோம்பை அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓ, ராஜபாளையம் சிப்பிப்பாறை கோம்பை. ரொம்ப அப்படியே நடுங்க மாட்டிருக்குங்க.
ஆமாங்கண்ணா. அண்ணா கிளைமேட் காலையில் வண்டியில் வந்துச்சு இல்லைங்கண்ணா.
ஆ அப்படியே ரெண்டு குட்டி தனித்தனியாக எடுத்துருங்க. எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எயிட் டேஸ் ஆச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே. வேக்சின் எத்தனை நாளில் போடணுங்க?
ஆனால் பப்பி டிபி போட்டாச்சுங்கண்ணா. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் பப்பி டிபி போட்டாச்சு.
ஆ
ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸில் எடுத்து ஃபர்ஸ்ட் வேக்சின் நோபி வேக்சின் போட்டுக்கணுங்கண்ணா.
அப்படிங்களா? Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா இது நாட்டு நாய் தான் ராஜபாளையம். அப்போ இதுக்கு நகம் பார்த்து வாங்குறதுக்கு ரொம்ப பேர் வாங்குவாங்களா?
ஆமாங்கண்ணா, நம்மளோட நேட்டிவ் பிரீடு. ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய சென்டிமெண்ட்டை பொறுத்துங்கண்ணா.
ஆ
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பேரண்டோட பிளட் லைன் எப்படி இருக்கோ அப்படிதாங்கண்ணா.
சரி சரிங்க. இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு ராஜபாளையத்தை பொறுத்த அளவுக்கு. அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா.
ஆமாங்கண்ணா. ஆனால் ராஜபாளையத்தை பொறுத்த அளவுக்கு ஒரே பேட்ச்ல வந்து மேல் ஃபீமேல் ரெண்டும் பேரா எடுக்கக்கூடாதுங்க.
ஆ ஆ
தாய் தகப்பன் ஆண்குட்டி வேற லைன்ல எடுக்கணும், பொட்டைக்குட்டி வேற லைன்ல எடுக்கணும்னா.
சரிங்க.
ஒரே லைன்ல எடுத்து ஒரே வீட்டில் வச்சு ப்ரீட் பண்ணாங்க அப்படின்னா கண்ணு காது பிரச்சனை வருங்கண்ணா.
ஆ ஆ
அதனால வந்து வெவ்வேறு லைன்ல எடுத்துட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் வராதுங்க.
சரி சரி சரிங்க. இப்போ கண்ணு காது அதெல்லாம் செக் பண்ணி வாங்கிக்கலாமா?
எல்லாமே செக் பண்ணியாச்சுங்கன்னா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய கஸ்டமருக்கு செக் பண்ணியே நம்ம டிரான்ஸ்போர்ட்லேயே கொடுத்துர்லாங்க. நேரில் வந்து எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க.
ஓகே. இப்போ செக் பண்ணுறது எப்படி செக் பண்ணுவீங்க? அது கொஞ்சம் சொல்லி சொல்லி காட்ட முடியுமா?
ஆனா பப்பீஸ் தூங்கிட்டு இருக்கும் போதுங்கண்ணா எந்த ஒரு அதிர்வும் வந்து த அதாவது நிலத்துல இருந்து எந்த ஒரு அதிர்வும் கொடுக்க கூடாதுங்கண்ணா.
ஆ ஆ
ஏதாவது கையில ஏதாவது ஒரு பிளேட்டு இந்த மாதிரி வச்சு ஏர்ல மட்டும் அந்த வைப்ரேஷன் போற மாதிரி இருக்கணும். இல்ல குட்டி தூங்கிட்டு இருக்கும்போது ஏதாவது சாங்ஸ் ஏதாவது சவுண்ட்ல போட்டு பப்பீஸ் தூங்கிட்டு இருக்கும்போது காதுக்கு பக்கத்துல வச்சா அந்த அந்த சவுண்டுக்கே எந்திரிக்கணும். நம்ம தரையில தட்டி எழுப்புறது அதெல்லாம் வந்து சும்மா பொய்யுங்கண்ணா, அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க.
அது அதிர்வு காட்டும். ஆ
அது தரையில தட்டினா எல்லாமே எந்திரிக்கும்.
ஆ
அதே மாதிரி ஒவ்வொரு குட்டியும் செப்பரேட்டா தனித்தனியா வச்சு செக் பண்ணுங்க.
ஆ
பத்து குட்டி இருக்கிற இடத்துல ஒரு குட்டி எந்திரிச்சுன்னா எல்லா குட்டியும் எந்திரிக்குங்க.
சரி ஓகே. நீங்கள் காது கேட்கறதுக்கு அப்படியே பண்ணிடுறேன். கண்ணு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல?
ஆனா கண்ணு தெரியாம இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ளூ ஐஸ்ல எடுக்கக்கூடாதுங்க. ப்ளூ ஐஸ் சில்வர் ஐஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்க.
ஓ Okay okay okay. இது பூரான பிளாக் ஐஸ்ல இருக்கு.
ஆமாங்க, பிளாக் ஐஸ் தாங்கண்ணா.
ஓகே ஓகே சூப்பர். நீங்க அதை சொன்னீங்க, ரொம்ப Old lineage.
நம்மளது ரெண்டாவது ஓல்டு லைனேஜுங்கண்ணா. Old lineage மான்புள்ளி வரையும் வகைன்னு சொல்லுவாங்க.
சரி, ஓ ஒரு டைம் கொண்டு வந்துருக்கிறீங்களா?
அந்த லைனேஜ்ல ஆமாங்கண்ணா, நான் அது அதுல இருக்கிற லைன் தாங்கண்ணா.
ஆ சரி, ப்ரைஸுங்க?
ஆனால் மேல் பன்னெண்டுங்கண்ணா, ஃபீமேல் எட்டு ரூபாங்கண்ணா.
ஆ
ஒரு நம்ம ஓகே எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் அனுசரிச்சு பண்ணி தரலாங்கண்ணா.
அனுசரிச்சு பண்ணிக்கலாம். சரி சரி சரி. இப்போ நம்ம வீடியோஸ்ல போடுறோம்ல, உங்களுக்கு எப்படி பயனுள்ளதா இருக்கா?
ஆமாங்க அண்ணா. இல்லை ரெஸ்பான்ஸ் நல்லபடியாக இருக்குங்கண்ணா.
ஆ நல்லபடியா இருக்கு.
எனக்கு பிஸ்னஸ் பரவாயில்லைங்க. ரெண்டாவது கஸ்டமரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க.
ஆ சரி.
எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, கஸ்டமர் இனிமேல் வந்து நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால்லையும் வாட்ஸ்அப் மெசேஜ்லையும் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஓ அப்படியே மெசேஜ் பண்ணிடலாம் உங்களுக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆ
ஏன்னா நார்மல் காலில் வரும்போது நான் நிறைய கால்ஸ் பேசிட்டீங்களா, நிறைய கஸ்டமரோட அட்டன் பண்ண முடியல, டைம் கிடைக்க மாட்டேங்குது.
சூப்பர் சூப்பர். ம்
அதனால வாட்ஸ்அப் கால்லையும் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜோ இல்லை மெசேஜோ போட்டாங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே நான் ரிப்ளை பண்ணிடுறேங்க. உடனே டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துர்லாங்க.
இது ஓகே ஓகே. நெக்ஸ்ட் அது ஃப்ரீங்களா?
ஆனால் ஒவ்வொரு லொக்கேஷனை பொறுத்து தனியாக சார்ஜஸ் வருங்கண்ணா.
நீங்க ஃப்ரீயா எவ்வளோ கிலோமீட்டர் அளவுக்கு பண்றீங்க?
ஆனால் ஃப்ரீயானா நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறாங்கண்ணா.
ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துறீங்க.
அந்த பக்கம் நாமக்கலாக இருந்தால் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்கண்ணா.
ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ தமிழ்நாடு மூலமா டெலிவரி உண்டு.
ஆமாங்கண்ணா.
ஓகே
தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்கும் டெலிவரி கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர், அற்புதமா சொன்னீங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
நான் என்னோட contact number double nine five two six three double zero two ஜீரோங்கண்ணா.
Okay okay. என்ன மாதிரி பப்பீஸ்லாம் கிடைக்கின்னு இருக்கிறீங்க?
ஆனால் நம்மள்ட்ட எல்லா வெரைட்டி பப்பீஸும் கிடைக்குங்கண்ணா. வித்தின் டுவெல் ஹவர்ஸ்க்குள்ள உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருவேன்.
ஏன்னா நான் வீடியோவில் ஃபோன் நம்பர் போவேன், நிறைய எல்லா வெரைட்டி பப்பீஸ் கிடைக்கின்னு இருக்கிறீங்க.
எல்லாமே கிடைக்குங்கண்ணா நம்மள்ட்ட.
உள்ள உங்களை கான்டாக்ட் பண்ணி எனக்கு அந்த பப்பீஸ் வேணும் இந்த பப்பீஸ் வேணும் உங்களை கேட்ப கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எடுத்து கொடுத்துடலாம்.
கண்டிப்பா கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்டு நம்ம எடுத்து கொடுத்துட்டு தாங்கண்ணா இருக்கோம். என்னோடது சப்போஸ் என்னோட கஸ்டமரோடது கிட்டத்தட்ட நம்ம சரௌண்டிங்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பப்பீஸ் மேல எல்லா வெரைட்டி கொடுத்தாச்சுங்க.
சூப்பர்.
நம்ம சரௌண்டிங்ல வந்து கோம்பை வந்து அந்த அளவுக்கு பெருசா ரீச்சபிள் கிடையாதுங்க.
ஆ
இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட போன மாசத்துல மட்டும் நம்ம நாற்பது பப்பி ஈரோடு மாவட்டத்துல மட்டும் கோம்பை கொடுத்துருக்கோங்க. பியூர் ஒரிஜினல் லைனேஜ்ல கோம்பை கொடுத்துருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
இன்னும் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா கோம்பையே நம்ம ஈரோடு ஆரிஜினா மாறும்.
ரொம்ப நன்றிண்ணா. ஆ நீங்க சொல்றதே ஆச்சரியமா இருக்கு. ஓகே ஓகே, சூப்பரா சொல்லியிருக்கீங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஓகே, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நாங்க டிஸ்பிளேல உங்க வீடியோல ஃபுல்லாவே நம்பர் கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
சரிங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, நம்ம வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நீங்க ரெண்டு பொம்மேரியன் அற்புதமா வந்திருக்கு, புஸ்கோட்டு மாதிரி இருக்குது. மினியேச்சருங்களா?
நார்மல் இந்தியன் ஸ்பீஸ், இந்தியன் ஸ்பீஸ்.
நார்மல் தான், இந்தியன். சரி ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டிங்க?
நான் இது வந்து கரெக்டாக நாற்பது நாள் ஆகுது.
நாற்பது நாள் குட்டி. அப்படின்னா வேக்சின் போட்டிருக்கீங்களா?
நாற்பத்தி ரெண்டு நாள்ல இருந்து வேக்சின் போடலாங்கண்ணா.
சரி, இந்த டிவார்மிங் எல்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாற்பது நாள் ஆகுது.
எப்படி போயிட்டு இருக்கு?
டிவைம் பண்ணியாச்சு.
இது எவ்வளவு பேரண்ட்ஸ் எவ்வளவு குட்டி போட்டுச்சுங்க?
நாலு குட்டி போட்டுச்சுண்ணா.
என்ன என்ன ரெண்டு கேங்க?
வித்தாச்சு.
Okay okay. இந்த மாதிரி குட்டி எவ்வளவு நம்ம கிட்ட கிடைக்கும்? ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு. ஓகே, வேற என்ன குட்டிகளை வச்சிருக்கிறீங்க இப்ப கரண்ட்ல?
அண்ணா வேற டாவர்மேன் வருதுங்கண்ணா, லேப் வருதுங்கண்ணா.
ஆ சரிங்க,
எல்லாமே ஒரு இன்னொரு அஞ்சாறு நாள்ல வந்துருங்கண்ணா.
வந்துருங்களா? ஓகே, இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
இப்போ கிரே கிரேடன் லாட் ஒன்று வருதுங்கண்ணா.
கிரேடன் கண்டிப்பா நம்ம பதிவு ஒன்று ரெடியா இருக்கு.
ஆ கிரேடன்
ஓகே, எவ்வளவு மேல் வருது, எவ்வளவு ஃபீமேல் இருக்கு?
கிரேடன் இல்லைங்களாண்ணா?
ஆ
கிரேடனில் மூணு மேலுங்கண்ணா, ரெண்டு ஃபீமேலுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே, என்ன கலர்ல வருங்க?
நான் ஹெர்லி மர்லி பிளாக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே, சரி. இது ஃபைனலாக என்ன ரேட் வருங்க?
நாலு ரூபா கொடுத்துட்லாங்க.
நாலு ரூபா கொடுத்தலாம், அது கம்மி ஆகாதுங்களா?
அது கம்மி ஆகாது.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
மூணு ஐநூறு வரலாம் கேட்டிருக்காங்கண்ணா.
இப்போ நம்ம குன்னத்தூர் சந்தையில் நிறைய நாய்க்குட்டிகள் வருது.
ஆமாண்ணா.
இப்போ பெல்ஜியன் மெல்லியோஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ரேட் வந்து கம்மியாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. என்ன ரேட் வரைக்கும் அதிகபட்சம் கேட்குறாங்க பொம்மேரியன்?
நான் மூணு ஐநூறு மூணு இரநூறு அந்த ரேட்டு கேட்குறாங்க.
ஆ அதுக்கு மேலே யாரும் மேலே வர்றதில்ல. ஆ குவாலிட்டி போத்து.
வர்றாங்கண்ணா, வாங்கிட்டு போகிறாங்க கரெக்டாண்ணா.
ஓகே ஓகே, நிறைய கிராஸும் வருது, அதை நீங்கள் பார்க்குறீங்களா?
ஆமாண்ணா, குவாலிட்டி. ஆமாண்ணா,
அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. ஓகே ஓகே, இப்போ நாம கொண்டு வரதுல ஒரிஜினல் தானுங்க.
ஒரிஜினல் தான், கன்ஃபார்ம்ண்ணா.
சரி, கன்ஃபார்மாக பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Eight three double four six one two three three seven.
ம் ம் Okay, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ரெகுலராக கான்டாக்ட் பண்ணலாம்ல? வேற என்னென்ன குட்டிகளா கரண்ட்ல இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அண்ணா இப்போ லேபு பப்பி ஒன்று இருக்குங்கண்ணா.
அதையும் எடுங்க எடுங்க. ஓ லேபு, ஓ சூப்பராக இருக்குங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது முப்பத்தி ரெண்டு நாளுங்கண்ணா.
முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஓகே, நம்மளுதுங்களா இல்லை வேற உங்க குட்டியா?
நம்மளுதாங்கண்ணா.
நம்ம குட்டியா? சரி, என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது எட்டாயிரம் ரூபா கொடுத்துடலாங்க.
எட்டாயிரம் ரூபா. அந்த பக்கம் நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நீங்க எட்டாயிரம் ரூபான்ட்டு இருக்கிறீங்க.
நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாண்ணா.
ஆ ஹலோ தம்பி, சரி வாங்க.
தெரிலைங்கண்ணா என்ன குவாலிட்டி.
ஆ ஆ அப்படியா?
ஃபீமேலாக கூட இருக்கலாம்ண்ணா, ஃபீமேலாக கூட இருக்கும். குவாலிட்டி எப்படின்னு தெரியலைங்கண்ணா, பார்க்கலைங்க.
ஓகே ஓகே, சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஆ எட்டு ரூபா கரெக்டான ரேட்டு தானே, அது கம்மிங்கண்ணா.
எட்டு ரூபாய் கொடுக்கலாம், அது கம்மி ஆகாது. ஓகே ஓகே, சரி. உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நிறைய குட்டிகள் மக்களுக்கு நம்ம சேனலை பாட்டு வரவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாண்ணா.
ஓகேங்களா?
அண்ணா அப்புறம் பக்கு ஒருத்தர் இருக்காண்ணா, ஸ்டட்டிங்காகண்ணா, ஸ்டட்டிங்காக வராண்ணா.
ஓ சூப்பரா இருக்குடா. ஆ ஆ சரி சரி.
ஸோ யார்ட்டையா ஃபீமேல் இருந்துச்சு ஹீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வரலாங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே, அதை பார்த்துக்கலாம். ஓ மேட்டிங் பப்பீஸ் ஏனுங்க?
மேட்டிங்க்குங்கண்ணா.
ஓகே ஓகே, பயமா இருக்கு, கையெல்லாம் கடிக்காதுலங்க.
கிடைக்காதுண்ணா, கிடைக்காது. ஃப்ரெண்ட்லி தான்.
ஓகே ஓகே, எத்தனை நாள் குட்டிங்க?
ஆ இது ஒன்றரை வயசு ஆகுதுண்ணா.
ஒரு வயசு ஆகுது. ஓகே ஓகே, சரி சரி. நம்ம கிட்ட இருக்குங்களா? இல்லை மேட்டிங் வேணா கான்டாக்ட் பண்ணலாம்.
நம்மள் தான் மேட்டிங் தானே.
ஓகே ஓகே, அது ஃப்ரீங்களா எப்படி?
ஆ ஃப்ரீ கிடையாது, மேட்டிங் சார்ஜ் இருக்குண்ணா.
அதைத்தான் டீட்டெயிலாக சொல்லுங்க,
ஆனால் அது வர்றதை பொறுத்து பார்த்துக்கலாங்கண்ணா.
வரதை பொறுத்து பார்த்துக்கலாம். ஓகே ஓகே ஓகே, சரி. குட்டி ஒன்று எடுத்துக்குவீங்களா நீங்கள்? மேல் பப்பி எடுத்துக்கலாம், ஃபீமேலா?
ஆ குட்டி ஒன்று மேலுங்கண்ணா.
மேலா? மேல் எடுத்துக்குவீங்க. ஓகே ஓகே, குட்டி பார்த்தீங்கன்னா மேல் ஒரிஜினல் தான், ஒன்றும் கிராஸ்ல ஒன்றும் கிடையாது பார்த்தாலே.
ரெக்யூர்ஸ் பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு. சரி ஓகே, உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல கொடுத்துறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகே.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோம்பை அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு கொஞ்சம் டவுட் தான் இருந்தது. கேட்ட தம்பிட்ட, அண்ணா ஒரிஜினல் கோம்பை தானா பாருங்கண்ணா, புளிச்சாரை கோம்பை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொரு குட்டி இருக்கு, அதையும் நமக்கு எடுத்து எங்களுக்கு மூணு குட்டி கொண்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. குட்டி காட்டுங்க, அப்படி கையிலேயே வச்சுங்க. ஓகே தம்பி வணக்கம், அப்படின்னு சைடு வந்துருங்க.
வணக்கம்ண்ணா. ம்
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. இது கோம்பையா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
அதாவது வேலூர் பிரீடுங்கண்ணா, அது வேலூர் பிரீட்.
ஆ வேலூர் பிரீடு, கொஞ்சம் பின்னாடி போய்ங்க.
ஆமாம், அந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா கோம்பை வந்து புளிச்சாரல்ல வந்து கால் வந்து வெள்ளையா இருக்கும்.
ஆ ஆ
Male puppy.
Okay okay okay, சரி, ஆ ஹெட்டு நல்லா வரும், சவுண்டு நல்லா இருக்கு.
ஹெட்டு கொஞ்சம் நல்லா வரும்னு வச்சுக்கோங்க. ஹெட்டு கொஞ்சம் நல்லா வரும், சவுண்டு நல்லா இருக்கும். ம்
ஓகே ஓகே, இது ஒரிஜினல் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு உங்ககிட்ட வீடியோஸ்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க இருக்கா?
ம் இருக்கு இருக்குங்க.
சரி சரி, என்ன ரேட் சொல்றீங்க?
இப்போ த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
த்ரீ அதாவது மூவாயிரத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறீங்க.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மூணு ஐநூறு கொடுத்துடலாம்.
கோம்பைங்கிறீங்க, கோம்பை சைடு ஐயாயிரம் ஆறாயிரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க ரொம்ப கம்மியான விலைக்கு தர்றீங்க.
இது வந்து நம்ம ஓனாக எடுக்கிறங்காட்டி நம்ம சும்மா ஃபார்மெல்லாம் இல்லை, வீட்டில் இருக்கங்காட்டி கொடுத்துடலாம்.
ஆ உங்க வீட்டுல இருக்கிறனால அதே ரேட்டு கொடுக்குறீங்க. இது இப்போ மூணு மேல், மூணுமே மேலா?
மூணுமே மேல் இருக்கு.
சரி சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாம்?
மூணு ஐநூறு பண்ண
மூணு ஐநூறுனா பண்ணிக்கலாம். ஓகே, அற்புதமா இருக்கு, கொஞ்சம் அப்படியே சூப்பரா இருக்கு. ஓகே ஓகே, அப்படியே இருங்க. ஓகே சரி தம்பி, இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாங்க, பண்ணிக்கலாங்க.
ஆ உங்க நம்பர் சொல்லுங்க.
Seven five three double eight six one two six three.
Okay okay, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.